மனித உடலினுள் பல்வேறு வகையான ரசாயன தாக்கங்கள் நடைபெறுவதை நீங்கள் அறிவீர்களா? உதாரணமாக கலச்சுவாசத்தின் போது குளுக்கோசு உடைக்கப்பட்டு கார்பனீரோக்சைடு, நீர் மற்றும் சக்தி தோற்றுவிக்கப்படுவது போன்று அமினோ அமிலங்களை பயன்படுத்தி புரதங்கள் தொகுக்கப்படுவதையும் குறிப்பிடலாம். உயிர் ரசாயன தொழிற்பாடுகள் அனுசேப தொழிற்பாடுகள் எனவும் அழைக்கப்படும். இவ்வாறாக கலங்களினுள் நடைபெறும் சகல அனுசேப தொழிற்பாடுகளின் போதும் உடலுக்கு பயனற்ற பல்வேறு பொருட்கள், அதாவது கழிவு பதார்த்தங்கள் தோன்றுகின்றன. இவை உடலிலிருந்து அகற்றப்படல் அல்லது கழிவகற்றல் செயல்முறை தொடர்பாக இப்பகுதியில் கற்றுக்கொள்வோம். 11ஆம் தரத்தின் மற்றொரு உயிரியற் பாடத்தினூடாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இவ்வலகில் நாம் மனிதனின் கழிவகற்றல் செயல்முறை தொடர்பாக கற்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு இப்பாடத்தை கற்பதற்காக நிக் நம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
எப்படி இருக்கின்றீர்கள் நண்பர்களே? மனிதனின் கழிவகற்றற் தொகுதி தொடர்பாக கற்பதற்காக நானும் இணைந்து கொள்கிறேன். முதலில் நாம் எவை பற்றி கற்கப் போகிறோம் என தெரிந்து கொள்வோம்.
மனித கழிவகற்றற் தொகுதியின் கீழ் முதலில் அதற்காக ஒழுங்கமைந்த சிறுநீரகத் தொகுதி தொடர்பாக கற்போம். சிறுநீர் உற்பத்தி செயன்முறையின் மூன்று படிமுறைகளான உயர் வடிகட்டல், தேர்வு அகத்துறிஞ்சல், சுரத்தல் என்பன தொடர்பாக கற்க முடியும். அதற்கடுத்ததாக நாம் சிறுநீர் அகற்றும் செயன்முறை தொடர்பாகவும் அதேபோன்று இறுதியாக சிறுநீரக தொகுதி சார்ந்த நோய்களான சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக அழற்சி, சிறுநீரகத்திலும் சிறுநீர் பையிலும் கற்கள் தோன்றுதல் என்பன தொடர்பாகவும் கற்றறிவோம். மனித உடலில் நடைபெறும் பல்வேறு அனுசேப தொழிற்பாடுகள் காரணமாக உடற்கலங்களினுள் உற்பத்தியாகும் கழிவு பதார்த்தங்கள் உடலினின்றும் அகற்றப்படும் செயன்முறை கழிவகற்றல் எனப்படும். மனித உடலில் காணப்படும் கழிவங்கங்களாக சுவாசப்பைகள், சிறுநீரகங்கள், தோல் என்பனவற்றை குறிப்பிடலாம். நுரையீரல்களினால் கார்பனீரோக்சைட்டும் நீரும் கழிவுப் பொருட்களாக வெளிச்சுவாச வழி மூலம் வெளியேற்றப்படுகின்றன. அதேபோன்று சிறுநீரகத்தினால் யூரியா, யூரிக் அமிலம், உப்பு வகைகள் மற்றும் நீர் ஆகிய கழிவு பதார்த்தங்கள் சிறுநீராக உடலிலிருந்து அகற்றப்படுகின்றன. இவை தவிர யூரியா, யூரிக் அமிலம், சோடியம் குளோரைட்டு மற்றும் நீர் என்பன தோலினூடாக வியர்வையாக உடலிலிருந்து அகற்றப்படுகின்றன.
அதேபோன்று மலம் ஒரு கழிவுப் பொருள் அல்ல என்பதை ஞாபகத்தில் வைத்திருத்தல் வேண்டும். உணவுச் சமிபாடு கலங்களினுள் நடைபெறும் உயிரி ரசாயன தொழிற்பாடாக கருதப்படாது. அதனால் மலம் ஒரு கழிவுப் பொருளாக கொள்ளப்படுவதில்லை. எனினும் மலத்துக்கு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும் பித்தம் கழிவுப் பொருளாக கொள்ளப்படும். சிறுநீரக தொகுதியின் பிரதான அங்கமாக குருதியிலிருந்து கழிவுப் பொருட்களை வடிக்கும் சிறுநீரகத்தை குறிப்பிடலாம். அவரை வித்தின் வடிவை கொண்டுள்ள சிறுநீரகத்தின் நெடுக்குவெட்டு முகத்தோற்றத்தை அவதானிக்கும் போது அது சிறுநீரகத்தின் நெடுக்குவெட்டு வடிவத்தை காட்டுவதுடன் அதன் புற மென்சவ்வையும் அவதானிக்கலாம். மென்சவ்விற்கு உட்பக்கமாக சிறுநீரக மேற்பட்டையும் அதற்கு உட்பக்கமாக சிறுநீரக மைய விடயமும் அமைந்துள்ளது. மைய விடயத்தின் உட்பக்கமாக சிறுநீரக கூம்பகம் காணப்படும். அத்துடன் வடிக்கப்பட்ட சிறுநீர் ஒன்று சேருமிடத்தில் சிறுநீரக இடுப்பும் குருதி கலன்களும் காணப்படும். சிறுநீரை சிறுநீர் பையினுள் சேர்க்கும் சிறுநீர் கானானது சிறுநீரக இடுப்புடன் தொடர்புற்று காணப்படும். சிறுநீரகத்தினுள் காணப்படும் கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டு அலகான சிறுநீரகத்திகள் சுமார் 1 மில்லியன் அளவு காணப்படுகின்றன. சிறுநீரகத்திகளில் வினைத்திறனுடனான குருதி வடித்தல் நடைபெறுவதுடன் அதற்காக சிறுநீரகத்தினுள் பகுதிகள் ஒழுங்கமைந்து காணப்படுகின்றன. சிறுநீரக நாடியிலிருந்து ஆரம்பமாகும் உட்காவும் புன்னாடிகள் மயிர்துளை குழாய்கள் பிரிந்து தோற்றுவிக்கும் மயிர்துளை குழாய் சிக்கல் கலன்கோளம் என அழைக்கப்படும். கலன்கோளம் போமனின் உரையினுள் அமைந்துள்ளது. கலன்கோளத்தை உண்டாக்கிய குருதி மயிர் குழாய்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வெளிக்காவும் புன்னாடியை தோற்றுவிக்கும். வெளிக்காவும் புன்னாடிகள் குருதி மயிர் குழாய் பின்னலாக மாறி சிறுநீரகத்தி குழாயைச் சுற்றி பரம்பியுள்ளது. வெளிக்காவும் புன்னாடிகள் ஒன்று சேர்ந்து சிறுநீரக நாளத்தை தோற்றுவிக்கின்றன. போமனின் உறை அண்மை மடிந்த புன்குழாயினுள் திறப்பதுடன் பின்னர் முறையே இறங்கு தடம், என்லோயின் தடம், ஏறு தடம், செய்மை மடிந்த புன்குழாய் என இறுதியில் சேர்க்கும் குழாயினுள் திறக்கின்றன. சிறுநீரகத்தினுள் சிறுநீர் உற்பத்தி செயன்முறையின் போது உயர் வடிகட்டல், தேர்வு அகத்துறிஞ்சல், சுரத்தல் எனப்படும் படிமுறைகளினூடாக நடைபெறுகின்றன. அடுத்ததாக நாம் இவ்வொவ்வொரு படிமுறையினூடாகவும் சிறுநீர் உற்பத்தியாகும் விதம் பற்றி கற்போம். சிறுநீரக நாடியிலிருந்து ஆரம்பமாகும் உட்காவும் புன்னாடியின் விட்டத்தை விட வெளிக்காவும் புன்னாடியின் விட்டம் சிறிது என்பதால் கலன்கோளத்தினூடாக செல்லும் குருதி அதிக அமுக்கத்துக்குள்ளாகும். இதனால் கலன்கோள மயிர்துளை குழாய்களின் சுவர் மற்றும் போமனின் உறையின் உட்பக்கச் சுவர் ஆகியவற்றினூடாக குருதி திரவ விடயம் வடிக்கப்பட்டு போமனின் உறையினுட் செல்லும். இது கலன்கோள வடிகட்டல் எனப்படும். இவ்வாறாக வடிகட்டலுக்குட்பட்டு போமனின் உறையின் உள்ளீடு வழியாக மடிந்த சிறு குழாயினுள் செல்லும் பாய்மம் கலன்கோள வடித்திரவம் என அழைக்கப்படும். இங்கு நீர், குளுக்கோசு, அமினோவமிலம், விட்டமின்கள், மருந்துகள், பல்வேறு அயன்கள், ஓமோன்கள் மற்றும் யூரியா என்பன அடங்கியிருக்கும். இக்கலன்கோள வடிதிரவம் அண்மை மடிந்த புன்குழாய்கள், இறங்கு தடம், என்லோயின் தடம் மற்றும் ஏறு தடம் என்பவற்றினூடாக பயணித்து சேய்மை மடிந்த புன்குழாயினுள் சேர்கின்றன. இவ்வாறாக கலன்கோள வடிதிரவம் சிறுநீரகத்தின் குழாய் வழியாக முன்னோக்கி செல்லும் போது அதனை சூழ்ந்துள்ள குருதிமயிர் குழாய் பின்னலினால் கலன்கோள வடிதிரவத்தில் அடங்கியுள்ள நீரின் சுமார் 90% குளுக்கோசும் அமினோவமிலங்களும் விட்டமின்கள், உப்புக்கள், யூரியா மற்றும் யூரிக் அமிலத்தின் ஒரு பகுதி, மருந்துகள் போன்றன அகத்துறிஞ்சப்படுகின்றன. இச்செயற்பாடு தேர்வு அகத்துறிஞ்சல் என அழைக்கப்படும். இதற்கு மேலதிகமாக சிறுநீரகத்திற்கு வெளியே உள்ள குருதி மயிர் குழாய்களால் ஐதரசன் ion, potassium ion, ammonium ion, creatinine, மருந்துகள், விட்டமின் பி போன்றன சிறுநீரகத்தின் குழாய்களினுள் சேர்கின்றன. இச்செயற்பாடு சுரத்தல் என அழைக்கப்படும். இறுதியில் கலன்கோள வடிதிரவம் சேர்க்கும் குழாய் வழியாக பயணித்து சிறுநீரக இடுப்பு பகுதியை வந்தடைகின்றன. இது சிறுநீர் எனப்படும். இது பின்னர் சிறுநீர் கான்கள் வழியாக சிறுநீர் பையை வந்தடைகின்றன. இங்கு சிறுநீர் தற்காலிகமாக சேமித்து வைக்கப்படும். தேவை ஏற்படும் போது சிறுநீர் வழியூடாக வெளியேற்றப்படும். பொதுவாக சுகதேகியொருவரின் சிறுநீரின் உள்ளடக்கத்தை இவ்வாறாக குறிப்பிடலாம். இங்கு பல்வேறு கனியுப்புகள், யூரியா, யூரிக் அமிலம், கிரியட்டினைன் என்பன அடங்கியுள்ளன. பொதுவாக சிறுநீரில் குளுக்கோசு காணப்படுவதில்லை. எனினும் நீரிழிவு நோயாளர்களில் குளுக்கோசு மீள அகத்துறிஞ்சல் முற்றாக நடைபெறாமையால் அவர்களது சிறுநீரில் குளுக்கோசு காணப்படும். சிறுநீரக தொகுதி சார்ந்த பிரதான நோயாக சிறுநீரக செயலிழப்பை குறிப்பிடலாம். நுண்ணங்கி தொற்று, பார உலோகங்கள், பல்வேறு மருந்துகள், கார்பன் நாட்குளோரைட்டு போன்ற சேர்வைகள் காரணமாக இந்நிலைமை ஏற்படுகின்றது.
இங்கு நோய் அறிகுறிகளாக நீரும் கனியுப்புகளும் உடலிழையங்களினுள் தேங்குவதனால் இழையங்கள் வீங்குதல், குருதி அமுக்கம் அதிகரித்தல், குருதியின் pH பெருமானம் குறைவடைதல் போன்றவற்றை அவதானிக்கலாம். இந்நோய் அறிகுறிகள் காணப்படுமாயின் உடனடியாக சிகிச்சை பெறுதல், நற்சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றல் போன்றவற்றால் இந்நிலைமை ஏற்படுவதை தவிர்க்கலாம். அதேபோன்று உடனடியாக சிகிச்சை பெறாவிடின் சிறுநீரகங்கள் முற்றாக செயலிழந்து நுகைப்பு வடிகட்டல் மேற்கொள்ள வேண்டி ஏற்படும். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழக்கும் பட்சத்தில் வேறொருவரின் சிறுநீரகத்தை சத்திர சிகிச்சை மூலம் பொருத்தலாம்.
நெபிட்ரைட்டிஸ் அல்லது சிறுநீரக அழற்சி ஏற்படுவதற்கான பிரதானமான காரணியாக நச்சு பதார்த்தங்கள், சிறுநீர்கானில் ஏற்படும் தொற்று மற்றும் உடலினுள் ஏற்படும் மாற்றங்கள் என்பவற்றை குறிப்பிடலாம். சிறுநீரக தொற்று ஏற்பட்ட உடனேயே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமானதாகும். சிறுநீரக அழற்சியால் கலன்கோளத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டு சிறுநீர் உற்பத்தி குறைவடைவதனால் உடலினுட் தேங்கியிருக்கும் தேவையற்ற பதார்த்தங்களின் அளவு அதிகரிக்கும். அதேபோன்று செங்குருதி கலன்கள் கசிந்து சிறுநீருடன் சேர்கின்றன. மேலும் சிறுநீருடன் புரதம் அகற்றப்படுவதால் அத்தியாவசிய புரதங்களுக்கான குறைபாடு ஏற்படுகின்றது. இதனால் குருதி உறைந்து திடீர் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. சிறுநீர் கழித்தலை தாமதப்படுத்தல் போன்ற காரணிகளினால் சிறுநீரகத்தில் அல்லது சிறுநீர் பையில் கல்சியம் ஆக்சலேட்டு போன்ற உப்புக்கள் பளிங்காவதன் காரணமாக சிறுநீர் பையில் கற்கள் ஏற்படுகின்றன. இவை சிறுநீர் செல்லும் பாதையை அடைப்பதனால் கடுமையான வலி ஏற்படும். போதிய அளவில் நீரை அருந்துவதன் மூலம் சிறுநீர் பையில் கற்கள் உண்டாவதை தவிர்த்து கொள்ளலாம். மருந்துகள் அல்லது சத்திர சிகிச்சை மூலம் கற்களை அகற்றல் மற்றும் லித்தோதிரிப்ஸ் எனும் தொழில்நுட்ப முறை மூலம் கற்களை தூளாக்குதல் போன்ற சிகிச்சை முறைகளால் இந்நோய் நிலைமையை குணப்படுத்தலாம். இப்போது நாம் மனித கழிவகற்றல் தொகுதியின் இறுதி பகுதிக்கு வந்துள்ளோம். நிக், இந்த பாடத்தில் நாம் கற்றுக்கொண்டவற்றை மீண்டும் ஞாபகப்படுத்த முடியுமா?
ஆமாம், தாராளமாக. நாம் முதலில் மனிதனின் கழிவகற்ற தொழிற்பாடு தொடர்பாக கலந்துரையாடினோம். அங்கு மனிதனின் கழிவு பதார்த்தங்கள் மற்றும் அவற்றை அகற்றுவதற்காக ஒழுங்கமைந்த கழிவங்கங்கள் பற்றியும் கற்றோம். அதன் பின்னர் சிறுநீரகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அங்கங்கள் பலவற்றால் ஆன மனிதனின் சிறுநீரக தொகுதி பற்றியும் கற்றுக்கொண்டோம். அதற்கடுத்ததாக சிறுநீர் உற்பத்தியாகும் செயற்பாடு பற்றியும் கற்றுக்கொண்டோம். உயர் வடிகட்டல், தேர்வு அகத்துறிஞ்சல், சுரத்தல் எனப்படும் மூன்று படிமுறைகள் பற்றியும், சிறுநீரகற்றல் பற்றியும், இறுதியாக சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக அழற்சி, சிறுநீரகத்திலும் சிறுநீர் பையிலும் கற்கள் தோன்றுதல் ஆகிய சிறுநீரக தொகுதி சார்ந்த நோய்கள் பற்றியும் கற்றுக்கொண்டோம்.
அப்படியாயின் இதேபோன்று மற்றுமொரு உயிரியல் பாடத்தினூடாக சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் நிக்கும் நானும் விடைபெறுகின்றோம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே.